வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். தேர்தல் அமைதி காலம் இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வருகின்றது. இதன்படி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான அனைத்து பிரச்சார நடவடிக்கைகளும் இன்று நள்ளிரவுடன் நிறைவடையும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் ஏ எம் எல் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஆறாம் திகதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினத்துக்கு பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக எந்த ஒரு வேட்பாளரும் பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது என தெரிவித்துள்ளார். அத்துடன் இன்று இடம்பெறும் இறுதி தேர்தல் பிரச்சார கூட்டங்களின் காணொலி மற்றும் மேலதிக விவரங்களை தொலைக்காட்சி மற்றும் வானொலி அலைவரிசைகளில் பிரதான ஒரு செய்தி அறிக்கையில் மாத்திரம் பிரசுரிக்க முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. டான் பிரியசாத் கொலையுடன் தொடர்புடையவர் என சந்தேகிக்கப்படும் துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு கர்வா தோட்டத்தில் வைத்து குறித்த நபரை கைது செய்துள்ளதாக காவல்துறை தெரிவித்தது. சிங்கள பேரினவாதம் ஒரு காலமும் தமிழருக்காக எதுவும் செய்ய தயாரில்லை. நாங்கள் அவர்களுடன் சேர்ந்து பயணிப்பதால் என்ன பலன்? நாங்கள் நாங்களாக இருக்கும் வரைக்கும், நாங்கள் பலமான ஒரு சக்தியாக இருக்கும் வரையில் நாங்கள் ஒற்றுமையாகவும் பலமாகவும் இருக்கின்றோம் என்பதை உலகம் புரிந்து கொள்ளும் வரைக்கும் தான் எங்களுக்கு விடிவு சாத்தியமாக இருக்கும் என கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். மன்னார் அடம்பனின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் ஏற்பாடு செய்த மக்கள் சந்திப்பில் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றது. இதன்போது கலந்து கொண்டு உரை நிகழ்த்துகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
இந்த ஊராட்சி மன்ற தேர்தல் ஒரு கிராமத்தில் இரண்டு கிராமங்களை இணைத்து ஒரு வட்டார ரீதியாக ஒரு பிரதிநிதியை தெரிவு செய்வது. அவ்வாறு பிரதிநிதியை தெரிவு செய்தால் பத்து அல்லது பனிரெண்டு பிரதேசங்களை இணைத்த ஒரு பிரதேச சபையை நாங்கள் ஆட்சி செய்வது. இது ஒரு சாதாரண குறுநில அரசியல் ஆட்சி முறை. நாங்கள் கொடுத்த நாமினேஷனில் ஒரு சின்ன தவறு இருந்த எங்களுடைய நாமினேஷன் கொஞ்ச நாள் நிறுத்தப்பட்டதால் எல்லாரும் ஓடி ஆடி மிக கவலைப்பட்டு அங்கே போன் பண்ணி இங்கே போன் பண்ணி திரிஞ்ச பிறகு அது வழக்கின் மூலமாக திரும்பவும் அது இல்லை, பிரச்சனை இல்லை. அடம்பனில் இருக்கிறவர்கள், மாந்தை மேற்கு பிரதேச சபையிலே போட்டியிடுகின்றவர்கள் நீங்கள் போட்டி போடலாம் என நீதிமன்றம் உத்தரவிட்டதன் பிரகாரம் மகிழ்ச்சியோடு இன்று நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம். அப்ப இந்த ஒன்று கூடியிருக்கிற இந்த பிரதேச சபை தேர்தலில் நாங்கள் போட்டியிடுகிறோம், பல கட்சிகள் போட்டியிடுகின்றன.
ஆனால் இது சாதாரணமாக பார்த்தால் ஒரு பிரதேச சபை தேர்தல், பாராளுமன்றத்துக்கு ஒருவரை தெரிவு செய்வதல்ல, அல்ல இந்த நாட்டின் ஜனாதிபதியை தெரிவு செய்வதல்ல. சாதாரணமாக ஒரு உள்ளூரில் இருக்கிற இந்த இடத்துக்கான ஒரு பிரதிநிதியை இப்போ வெள்ளி எண்ணெயை தெரிவு செய்கிறதோ அல்லது இதில் இருக்கிற நான் போர்டுகளை பார்த்தேன், அதில் இருக்கிறவர்களை நீங்கள் யாரையோ தெரிவு செய்கிற ஒரு தேர்தல் தான் இந்த தேர்தல். தென்னிலங்கையில் இருக்கிற கட்சிகள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், இல்லை நீங்க அப்படி யாரையும் தெரிவு செய்யக்கூடாது, நீங்க உங்களோட ஊர்ல இருக்கிற தமிழ் தேசியத்தை விரும்புகின்ற, இனத்தை நேசிக்கின்ற இனமானமுள்ள யாரையும் நீங்க தெரிவு செய்யக்கூடாது. நாங்க தென்னிலங்கையில இருந்து கொண்டு ஓர்டர் போடுவோம், எங்களுக்கு கீழே இயங்கக்கூடிய சில அல்லக்கைகள் அல்ல சில்லறைகள் இருப்பார்கள், அவர்களை மட்டும்தான் நீங்க தெரிவு செய்யணும். தெரிவு செய்தால் நாங்க அப்புறம் அவர்களை வச்சு உங்களை எப்படி அப்படி அமர்த்தி அமர்த்தி வச்சிருக்கலாம் என்ற வேலையை நாங்க செய்வோம். இதுதான் தென்னிலங்கையில் இருக்கிற அனைத்து கட்சிகளுடைய தூர பார்வையும் நீண்ட கால செயல்பாடும்.
ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியை பலப்படுத்தி எமது மாவட்டத்தின் அபிவிருத்தியை மேம்படுத்த அனைவரும் கை கொடுக்க வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் மன்னார் நகரசபை வேட்பாளர் தொழிலதிபர் எம் எச் பாஹிம் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அனுரகுமார ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக அவர்களுக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும், ஏன் வாக்களிக்க கூடாது என்ற கருத்தை நான் மக்கள் மத்தியில் கொஞ்சம் தெளிவுபடுத்த நான் ஆசைப்படுகின்றேன். எமது ஜனாதிபதி அவர்கள் முதலாவது உரையிலே சொல்லியிருக்கிறார், இந்த நாட்டின் முஸ்லிம்களின் ஜனாதிபதியும் நானே, தமிழர்களின் ஜனாதிபதி நானே, சிங்களவர்களின் ஜனாதிபதியும் நானே என்று ஆணித்தனமான கருத்தை எம் மக்கள் முன்னிலையிலே தெரிவித்திருக்கிறார். இதனால் நாம் இந்த ஜனாதிபதிக்கு அனைத்து சிங்கள மக்களும் வாக்களிக்க தயாராகி கொண்டிருக்கின்ற நிலையிலே ஜனாதிபதி தேர்தலிலே அதிபெரும்பான்மையாக வெற்ற வெல்ல வைத்து, பொது தேர்தலிலே மூணில் இரண்டு பெரும்பான்மையாக வெல்ல வைத்து இன்று உள்ளூராட்சி தேர்தலை களமிறக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஐந்து ஐந்து வருடங்களுக்கு சிங்கள மக்கள் இந்த ஜனாதிபதிக்கே சிம்மாசனத்தை கொடுப்பார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலை இலக்காக கொண்டு தமிழ் தேசிய பேரவையின் தேர்தல் பிரச்சார கூட்டம் நேற்று மாலை தீவகம் புங்குடுதீவில் இடம்பெற்றது. கூட்டத்தில் சனநாயக தமிழரசு கட்சியின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா, செயலாளர் அகிலன் முத்துக்குமாரசுவாமி, உப செயலாளரும் வேலணை பிரதேச சபையின் வேட்பாளருமான கா நாவலன், வேட்பாளர்கள், ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வியட்நாம் ஜனாதிபதியின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அந்நாட்டுக்கு இன்று உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ள உள்ளார். நாளை ஞாயிற்றுக்கிழமை ஆறாம் தேதி வரையில் ஜனாதிபதி வியட்நாமில் தங்கியிருப்பார். இதற்காக ஜனாதிபதி இன்று இரவு நாட்டிலிருந்து புறப்பட உள்ளார். வியட்நாம் மற்றும் இலங்கைக்கு இடையிலான ராஜதந்திர உறவுகளின் ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் இடம்பெறும் ஜனாதிபதி இந்த வியட்நாம் அரச விஜயம் இரு நாடுகளுக்கும் இடையிலான வலுவான உறவுகளை மேலும் உறுதிப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த விஜயம் அரச விஜயத்தின் போது ஜனாதிபதி வியட்நாம் ஜனாதிபதி மற்றும் பிரதமருடன் உத்தியோகபூர்வ கலந்துரையாடல்களில் ஈடுபட உள்ளதுடன் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் உட்பட சிரேஷ்ட அதிகாரிகள் பலரையும் சந்திக்க உள்ளார். மேலும் நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகளின் வெசாக் தின கொண்டாட்டங்களின் பிரதம விருந்தினராக கலந்து கொள்ளும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இதன்போது சிறப்புரை ஒன்றையும் நிகழ்த்த உள்ளார். இந்த விஜயத்தின் போது இரு தரப்புக்கும் இடையில் பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட உள்ளதாகவும் வர்த்தக சமூகத்தினரையும் சந்தித்து கலந்துரையாடல்களை நடத்தவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் சிரேஷ்ட அரசு அதிகாரிகள் குழு ஒன்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இந்த அரச விஜயத்தில் பங்கேற்க உள்ளனர். ஜனாதிபதி அல்லது ஜேவிபி அரசாங்கமோ இனவாதத்தை அழிப்பதாக அவர்களின் கருத்தினால் அல்லது பயங்கரவாதமாக இதனை கருதினால் அது அவர்களின் தவறு என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே இனப்பிரச்சினை இருக்கின்றது, அதனை தீர்க்கும் கடமையும் பொறுப்பும் இந்த அரசாங்கத்திடம் இருக்கின்றது. இனவாதத்தை ஒழிப்போம் மற்றும் மீண்டும் எங்கள் மீது எமது மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொண்டு இந்த அரசாங்கம் எங்கள் மீது அடக்குமுறையை திணிக்கின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்காமல் இருந்தால் இந்த அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விடுக்கும் ஒரு சூழ்நிலை ஏற்படும் என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் டெலோ கட்சியின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் நேற்றைய தினம் மாலை ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
நாளை தினம் தேர்தல் பிரச்சார பரப்புரைகள் எல்லாம் முடிவுக்கு வர இருக்கிறது. எங்களை பொறுத்தமட்டிலே மன்னார் மாவட்டத்திலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு நிர்ணயிக்கின்ற சக்தியாக நிச்சயமாக இருக்கும் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். எல்லா சபைகளிலும் நகர சபையிலும் கூட யாரோடு கூட்டு சேர்ந்து ஆட்சி அமைக்கலாம் என்பதை அந்த நேரத்தில் நாங்கள் முடிவெடுப்போம். குறிப்பாக தேசிய தே தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளோடு தான் எங்களுடைய கலந்துரையாடல் நடைபெறும். அவர்களோடு சேர்ந்துதான் சபைகளை அலங்கரிக்கின்ற ஒரு சூழலை நாங்கள் உருவாக்குவோம். இதன் அடிப்படையிலே இது ஒரு மக்களுக்கு சொல்லுகின்ற ஒரு செய்தியாக தமிழ் கட்சிகள், தேசியத்தோடு நிற்கின்ற தமிழ் கட்சிகள் ஒரு அணியிலே திரளக்கூடிய ஒரு அத்திவாரமாக இது அமையும் என்று நான் கருதுகிறேன். அந்த வகையிலே இந்த ஒற்றுமை என்பது மாகாண சபை தேர்தல் வந்தாலும் கூட அல்லது எங்களுடைய மக்களுக்கு குறிப்பாக மன்னார் மாவட்டத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த ஒற்றுமையாக நாங்கள் செயல்படுகின்ற சூழலில் மக்கள் நிச்சயமாக ஆதரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
பெயரை மாற்றி மாற்றமற்ற கோஷத்துடன் மக்களிடம் வந்தால் ஒருவரின் குண இயல்புக்கு வரலாறும் மறைக்கப்பட்டு விடுமோ என்ற மாற்றம் வந்துவிடும் என்றே அர்த்தமல்ல. அது யாழ் மக்களின் இருப்பை இல்லாதொழிக்க தீட்டப்படும் ரகசிய சதிவழி என்று தமிழரசு கட்சியின் யாழ் மாநகர சபை வேட்பாளர் தெரிவித்துள்ளனர். யாழ் ஊடக அமையத்தில் நேற்றைய தினம் ஊடக சந்திப்பை முன்னெடுத்த தமிழரசு கட்சியின் யாழ் மாநகர சபை வேட்பாளர்களான நிருஜா தர்சாந்த், ஜெகதீஸ்வரன் மயூரன் மற்றும் முகமது ஆகியோர் முன்னெடுத்திருந்தனர். இதன்போது இவ்வாறு கூறிய அவர்கள் மேலும் கூறுகையில்,
வணக்கம். நான் யாழ் மாநகர சபை இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக போட்டியிடும் வேட்பாளர் நிருஜா போல்தர்ஷாந்த். எமது இனத்துக்கென்று ஒரு வரலாறு, ஒரு தனித்துவம், ஒரு கொள்கை, ஒரு பண்பாடு உண்டு. எத்தனையோ வழிகளை கடந்து வந்த இனம் எமது இனம். அந்த வழிகளை கூட படிக்கற்களாக்கி ஏறி வந்த எம் இனத்தை சில சக்திகள் இன்று தகர்ப்பதற்காக எமது மண்ணில் ஆழ கால் காலூன்றி இருக்கின்றது. ஆனாலும் போலி வாக்குறுதிகளையும் போலி கதைகளையும் ஏமாறி சோரம் போகிறவர்கள் எமது மக்கள் அல்ல என்பது எமது அசைக்க முடியாத நம்பிக்கை. பெயரை மாற்றிக்கொண்டு நல்லவர்கள் போல முகமூடி அணிந்து கொண்டு வந்தால் எமது மக்களை ஏமாற்றி விடலாம் என்று சிலர் பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். விளக்குகளில் விழுந்து உயிரை மா மாய்த்து கொள்ளும் முட்டிற்பூச்சிகள் அல்ல எமது மக்கள். ஆயிரம் தீப்பந்தங்களை ஏற்றி வைக்கும் அக்கினி குஞ்சுகள் என்பதை ஞாபகப்படுத்தி வைக்க விரும்புகிறேன். ஏனைய தேர்தல்களைப் போல நாம் சில நாட்களில் எதிர்கொள்ளப் போகின்ற தேர்தல் உள்ளூராட்சி மன்ற தேர்தல். எம் பிரதேசத்தில் உள்ளூராட்சி மன்றங்களினாலே முன்வைக்கப்படும் தீர்மானங்கள் ஒவ்வொன்றும் எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நன்குணர்ந்து எமது மக்கள் வாக்களிப்பார்கள் என்பது என நம்புகின்றோம்.
மக்கள் வாக்களிப்பார்கள் என நம்புகிறேன். பிழையான தெரிவுகள் மண்ணிலே நாம் நினைத்து பார்க்க முடியாத பாரிய தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பது மறக்க முடியாத உண்மை. நகரின் மத்தியில் மக்களின் உணர்வுகளை சிதைக்கும் வகையில் பல மாற்றங்கள் வரலாம். உணர்வுபூர்வமான மரியாதை செலுத்துகின்ற விடயங்கள் சிதைக்கப்படலாம். வீதிகளின் பெயர்கள் கூட மாற்றம் வரலாம். பேரினவாத சக்திகளின் தாக்கம் எம்மீது திணிக்கப்படலாம். சில தீர்மானங்கள் எம்மீது திணிக்கப்படலாம். எனவே தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி நிற்கின்றோம், நாடு யாருடனாவது இருக்கட்டும், நம்மூர் நம்முடன் மட்டும் இருக்கட்டும் என்று. எம் மக்களுக்கும் எம் இனத்திற்கும் யார் யார் என்ன செய்தார்கள் என்பதும், யார் யார் எமது இனத்தை அழிக்க துணிந்தார்கள் என்றும், எமது எமக்கு எதிராக எழுதப்பட்ட ஒப்பந்தங்களை உருவாக்கி எமதை இரண்டாந்தர பிரஜைகளாக்கி ஆக்கினார்கள் என்பதையும் நன்கறிந்த நம் மூத்தோர்கள் இளைய தலைமுறைக்கு இது தொடர்பான அறிவுறுத்த வேண்டிய தேவை உண்டு. போலி வாக்குறுதிகளையும் போலி கதைகளையும் நம்பி ஏமாந்து விடாது தடம் மாறாத ஒரே கொள்கையுடன் பயணிக்க வேண்டியது காலத்தின் தேவை.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தல் அதில் உள்ளூர் கட்சிகளை அதிகாரம் செலுத்த வேண்டும் என சுட்டிக்காட்டிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சாவகச்சேரி நகரசபை வேட்பாளர் கிஷோர் தேசிய கட்சிகளுக்கு வாக்களித்து உள்ளூர் அதிகார சபையின் செயல்திறனை வீணாக்கும் நிலையை உருவாக்கக்கூடாது என்றும் தமது வாக்குகளை தமிழ் தேசிய பரப்பில் இருக்கும் கட்சிகளுக்கு வழங்குவதே காலத்தின் தேவை என்றும் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்றைய தினம் ஊடக சந்திப்பை முன்னெடுத்து இவ்வாறு சுட்டிக்காட்டிய அவர் மேலும் கூறுகையில்,
நாங்கள் சாவகச்சேரி நகரசபையினுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் சார்பில் இங்கே வந்துள்ளோம். பெண் வேட்பாளர்கள் சார்பிலே திருமதி ராதிகா அவர்களும் நானும் இன்றைக்கு ஊடகவியலாளர் சந்திப்புக்காக இங்கே வந்துள்ளோம். உங்களுக்கு தெரியும், எங்களுடைய வேட்பு மனுக்கள் வேட்பு மனு கையளிக்கின்ற நாளிலே, இறுதி நாளிலே எங்களுடைய வேட்பு மனுக்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டு அதன் பிற்பாடு நீதிமன்றத்தினூடாக நீதிமன்ற படிகள் ஏறி பல்வேறு போராட்டத்துக்கு பின்னர் நீதிமன்றம் எங்களுடைய வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளுமாறு உத்தரவிட்டதின் பின்னர் தான் நாங்கள் எங்களுடைய பிரச்சாரங்களை ஆரம்பித்திருந்தோம். உண்மையில் எங்களுடைய வேட்பாளர்கள் மக்கள் மத்தியிலே செல்வதற்கான கால அவகாசங்கள் குறைவாக இருந்தது. ஆனாலும் அது எங்களுடைய பிரச்சார பணிகளை பாதிக்கவில்லை. ஏனென்று சொன்னால் நாங்கள் எங்களுடைய வேட்பாளர்களாக நிறுத்தியிருக்கக்கூடியவர்கள் கடந்த காலங்களில் மக்களோடே நின்று வேலை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், சமூக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர்களை தான் நாங்கள் இந்த தேர்தல் களத்திலே நிறுத்தி இருக்கின்றோம். உண்மையிலேயே ஏனைய கட்சிகள் நிறுத்தியுள்ள வேட்பாளர்களை வேட்பாளர்களை போலல்லாமல் எங்களுடைய வேட்பாளர்கள் மக்களோடு மக்களுடைய பிரச்சனைகளை அவர்கள் பதவி இல்லாத காலத்திலும் கூட, அரசியலுக்கு வருவோம் என்று எண்ணாத காலத்திலும் கூட அவர்கள் மக்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே மக்களுக்கு என்ன தேவை இருக்கென்று சொல்லி அவதானிக்கக்கூடியவர்களைத்தான், மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று சொல்லி பணியாற்றக்கூடியவர்களை தான் நாங்கள் வேட்பாளராக நிறுத்தியுள்ளோம்.
இறையடி சேர்ந்த நெல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமச்சாரிய சுவாமிகளின் புகழுடலுக்கு பலரும் நெல்லை ஆதீனத்தில் அஞ்சலி செலுத்தினர். கொழும்பில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த நிலையில் நெல்லை ஆதீன குரு முதல்வர் சிகிச்சை பலனளிக்காமல் நேற்று முன்தினம் இறைவனடி சேர்ந்தார். குரு முதல்வரின் புகழுடல் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு நெல்லை ஆதீனத்துக்கு நேற்று மதியம் கொண்டு வரப்பட்டது. புகழுடலுக்கு மத தலைவர்கள், அரசியல்வாதிகள், பொதுமக்கள் என பலரும் அஞ்சலி செலுத்தினர். இறுதிக்கிரியை நேற்று மாலை நான்கு மணியளவில் நெல்லை ஆதீனத்தில் நடைபெற்றது. தருமபுரம் பகுதியில் அமைந்துள்ள பாரிலூகா சிறுவர் முன்பள்ளியில் நேற்றைய தினம் சிறுவர்களுக்கான வியாபாரம், கற்றல் என்பன தொடர்பாக அறிவூட்டும் வகையில் சிறுவர் சந்தை நடத்தப்பட்டதுடன் இதன் போது அதிகளவானோர்கள் கலந்து கொண்டு தமக்கு தேவையான பொருட்களை கொள்வனவு செய்திருந்த காட்சிகள் இவ்வாறு. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் சன்ரைஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியில் குஜராத் டைட்டன்ஸ் அணி முப்பத்தி எட்டு ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. குறித்த போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற சன்ரைஸ் ஹைதராபாத் அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய குஜராத் டைட்டன்ஸ் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள் நிறைவில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இருநூற்றி இருபத்தி ஐந்து எனும் வெற்றி இலக்கை நோக்கி பதிலெடுத்தாடிய சன்ரைஸ் ஹைதராபாத் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள் நிறைவில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி எண்பத்தி ஆறு ஓட்டங்களை மாத்திரம் பெற்று தோல்வியை தழுவியது. போட்டியின் ஆட்ட நாயகனாக குஜராத் டைட்டன்ஸ் அணியின் பிரசித் கிருஷ்ணா தெரிவு செய்யப்பட்டார். எதிர்வரும் ஆறு மற்றும் ஏழாம் திகதிகளில் ஆட்பதிவு திணைக்களத்தின் அனைத்து சேவைகளும் இடைநிறுத்தப்படும் என அத்திணைக்களம் தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் காரணமாக இவ்வாறு அனைத்து சேவைகளும் இடைநிறுத்தப்படுகின்றன. ஆட்பதிவு திணைக்களத்தின் அனைத்து அலுவலகங்களிலும் சேவைகள் இடைநிறுத்தப்படுகின்றவை குறிப்பிடத்தக்கது. டிக்டாக் நிறுவனத்துக்கு அறுநூற்றி ஒரு மில்லியன் ரூபாய் அமெரிக்க டாலர் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஐரோப்பிய ஒன்றியத்தின் தனிப்பட்ட தரவு பாதுகாப்பு விதிகளை மீறி சீனாவுக்கு தரவுகளை பரிமாற்றியதுக்காக இந்த அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆறு மாதங்களுக்குள் ஐரோப்பிய ஒன்றிய விதிகளுக்கு இணங்க அதன் தரவு செயலாக்கத்தை மாற்றியமைக்க வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது.
டெங்கு மற்றும் சிக்கன் குனியா நோய்களின் பரவலை கட்டுப்படுத்துவதற்காக விசேட செயலணி ஒன்றை நியமிக்கப்பட உள்ளதாக மேல்மாகாண சபையின் சுகாதார அமைச்சின் செயலாளர் தெரிவித்தார். இலங்கையில் பதிவாகும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமானவர்கள் மேல் மாகாணத்தில் இருந்து பதிவாகியுள்ளதாக அவர் கூறினார். இந்த ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் பதினேழாயிரம் டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக கொழும்பு மாநகர சபை தெரிவித்துள்ளது. கொழும்பு மாநகர சபையின் பிரதம சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் கிதிகா ரத்வத்ன தெரிவிக்கையில் இந்த எண்ணிக்கையில் ஆயிரத்தி எண்ணூறு பேர் கொழும்பு மாநகர சபை எல்லைக்குள் இருந்து பதிவாகியுள்ளதாக குறிப்பிட்டார். வாக்கு வேட்டைக்காக வடக்கில் உள்ள சில தமிழ் அரசியல்வாதிகளும் ராஜபக்சகளின் சகோதரர்களாக மாறி இனவாதத்தை கையில் எடுத்துள்ளனர் என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். வடக்கிலும் தெற்கிலும் மக்களை பிரித்தாலும் இனவாதத்தை தோற்கடித்த முன்னோக்கி செல்ல தேசிய மக்கள் சக்திக்கு இம்முறையும் தமிழ் மக்கள் பேராதரவு வழங்க வேண்டும் என அவர் அழைப்பு விடுத்தார். யாழ் வேலணை பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு கூறினார். தெற்கு ஜெர்மனியின் ஓல்காட் நகரில் நேற்றைய தினம் மக்கள் கூட்டத்துக்குள் காரொன்று மோதியதில் பலர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மத்திய ஓல்காக் பகுதியில் ஒரு கார் மக்கள் கூட்டத்துக்குள் நுழைந்ததாக நகர காவல்துறை தனது எக்ஸ் கணக்கில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென் அமெரிக்காவில் அமைந்துள்ள சிலி மற்றும் அர்ஜென்டினாவில் கடல் பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ரிக்டர் அளவில் ஏழு தசம் நான்காக பதிவானதாக அமெரிக்கா புவியியல் ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதனால் சுனாமி அச்சமும் நிலவுகிறது. இந்த நிலநடுக்கம் சிலேவில் தென் கடலோர பகுதியில் நேற்றைய தினம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து மாகெல்ல ஜலசந்தியில் முழு கடலோர பகுதியில் உள்ளவர்கள் விரைந்து வெளியேற வேண்டும் என மக்களுக்கு சிலி அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் சுனாமி அச்சுறுத்தல் காரணமாக கடற்கரை பகுதியில் யாரும் இருக்க வேண்டாம் என சிலியின் தேசிய பேரிடர் தடுப்பு மையம் கூறியுள்ளது. சைவ சமயத்துக்காகவும் சமூக நல்லிணக்கம் தலை தோங்கவும் தன்னை அர்ப்பணித்த நல்லை ஆதீனம் அவர்களின் மறைவு செய்தி வேதனை அளிக்கக்கூடிய ஒன்று என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டுள்ளதாவது, கடந்த பல வருடங்களாக எனக்கு அவருடன் பழகக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தது என்பதை நினைத்து மகிழ்ச்சி அடைகின்றேன். அவருடனான ஒவ்வொரு சந்திப்பின் போதும் பல்வேறுபட்ட ஆன்மீக சிந்தனைகளை கூறுவார். அவரிடம் கேட்கப்படும் ஒவ்வொரு ஆன்மீக ரீதியிலான கேள்விகளும் எளிதாக விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையில் பதிலளிப்பார். அவருடைய மறைவு எனக்கு துயரம் அளிக்கின்றது என தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில் அவர் உலக மதங்கள் குறித்தான தெளிவான பார்வையுடையவர். அவருடைய இழப்பு ஆன்மீக துறைக்கும் தமிழ் மக்களுக்கும் பேரிழப்பாகும். நல்லையாதீனம் அவர்களின் மறைவால் வாடும் ஆன்மீக பெருமக்களுக்கு ஆழ்ந்த அனுதாபத்தையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவருடைய ஆத்ம சாந்தியடைய இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன் எனவும் தெரிவித்துள்ளார். மரண வீடொன்றில் நபர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்றிரவு சிகிரியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹெவன்வளைய கிம்பிசா பகுதியில் இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மரண சடங்கில் கலந்து கொள்ள வந்திருந்த நபரை மற்றும் ஒரு நபர் கூரிய ஆயுதத்தால் தாக்கியதன் காரணமாக அவர் படுகாயமடைந்த கிம்பிசா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் ஹெலனா ஹிம்பிசா பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதுடைய நபர் என தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்த நபருக்கும் சந்தேக நபருக்கும் இடையில் நீண்ட காலமாக இருந்து வந்த தனிப்பட்ட முரண்பாடு காரணமாக இந்த கொலை நடந்திருக்கலாம் என இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக சிகிரிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீடத்தில் மூன்றாம் ஆண்டு மாணவர் ஒருவர் பகுடிவதைக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் அதே ஆண்டு மற்றும் நான்காம் ஆண்டு மாணவர்கள் குழுவால் தாக்கப்பட்டுள்ளார். தாக்குதலுக்கு உள்ளான மாணவர் தற்போது வலிகம பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் பகுடிவதை காரணமாக ஏற்பட்ட மன அழுத்தம் காரணமாக உயிரிழந்த சம்பவம் நாட்டில் இன்னும் பேசுபொருளாக இருக்கும் நிலையில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. தாக்கப்பட்ட மாணவன் பல்கலைக்கழகத்தில் பகுடிவதைக்கு எதிராக குரல் கொடுத்தவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அவர் பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவர் புனைப்பெயர் இல்லாமல் சுதந்திரமாக நடமாடியது இந்த தாக்குதலுக்கு காரணமாக அமைந்ததாக கூறப்படுகின்றது. சமூக ஊடக தளமான டிக்டாக்குக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தின் தரவு பாதுகாப்பு ஆணையமான அயர்லாந்தின் தரவு பாதுகாப்பு ஆணையகம் ஐநூற்று முப்பது மில்லியன் யூரோக்கள் அபராதம் விதித்துள்ளது. ஐரோப்பிய பயனர்களின் தனிப்பட்ட தரவுகளை சட்டவிரோதமாக சீனாவுக்கு மாற்றியதாகவும் அவை சீன அதிகாரிகளின் அணுகலில் இருந்து பாதுகாக்கப்படவில்லை என உறுதிப்படுத்த தவறியதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது ஐரோப்பிய ஒன்றியத்தின் பொது தரவு பாதுகாப்பு ஒழுங்குமுறை விதிகளை மீறியதாகவும் விதிக்கப்பட்ட மூன்றாவது பெரிய அபராதமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்கிய விசாரணையில் டிக்டாக் தரவுகளை சீன சேவையகங்களில் சேமித்ததை ஒப்புக்கொண்டது. நானூற்றி எண்பத்தி ஐந்து மில்லியன் யூரோ தரவு மாற்ற மீறுதலுக்காகவும் நாற்பத்தி ஐந்து மில்லியன் யூரோ வெளிப்படைத்தன்மை இன்மைக்காகவும் விதிக்கப்பட்டது. சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் ஆண்டு மாணவர் ஒருவர் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக மூவரடங்கிய விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. குறித்த பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஏ ஏ ஒய் அமரசிங்கா தலைமையில் குறித்த விசாரணை குழு நியமிக்கப்பட்டுள்ளது. குறித்த மரணம் தொடர்பாக இதுவரையில் பதினாறு மாணவர்களிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
மரணம் குறித்து விசாரிப்பதற்காக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சினாலும் விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. புசல்லாவை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய குறித்த மாணவன் சிரேஷ்ட மாணவர்களால் பகுடிவதைக்கு உள்ளாக்கப்பட்டதை அடுத்து ஏற்பட்ட மன அழுத்தம் காரணமாக தனது உயிரை மாய்த்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. தீவிரவாதத்துக்கு எதிராக நடவடிக்கைகளுக்கு பிரதமர் மோடிக்கு முழு ஆதரவு இருக்கின்றது என்று அமெரிக்கா மீண்டும் திட்டவட்டமாக கூறியுள்ளது. காஷ்மீரில் பஹல்காமில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் உயிரிழந்தனர். இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்த ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தீவிரவாதத்தை ஒடுக்க இந்தியா எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு அமெரிக்கா முழு ஆதரவு அளிக்கும் என்றும் ஏற்கனவே அறிவித்தார். மேலும் அமெரிக்கா துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ், வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோ உட்பட அமெரிக்கா நிர்வாகத்தின் முக்கிய உறுப்பினர்கள் உள்ள பலரும் இந்தியாவுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்தனர். இத்துடன் நமது டாப் டுவெண்டி போர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். வணக்கம்.